அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 3ஆம் தேதி, அதாவது 18/11/2024 ஆண்டு நவம்பர் மாதம் திங்கட்கிழமை. இந்த நாள் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு வேத கணித ஜோதிடத்தின்படி நவகிரகங்களுடைய அமைப்பை வைத்து எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி திங்கக்கிழமைங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செய்ய உகந்த நாள் நம்ம பேசியிருக்கோம். அப்படி பார்க்குறப்போ இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிவபெருமானுக்கு உகந்த நாள். யார் ஒருத்தங்க தொடர்ந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை சிவபெருமானை வழிபாடு செஞ்சுக்கிட்டு வரீங்களோ உங்களுடைய வழிபாட்டின் காரணமாக சிவபெருமான் மகிழ்ச்சி அடைந்து உங்களுடைய அனைத்து வேண்டுதலையும் நிறைவேற்றுவாங்க. நம்பிக்கையோட வழிபாடு செய்கிறப்போ உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. சில பேர் சொல்கிறீங்க, அட போமா நீ அங்கிட்டு எவ்வளவோ நாங்களும் பண்ணிட்டோம், பெருசாக வந்து ஒரு மாற்றம் இல்லை, என்ன போய் சொல்லிகிட்டு இருக்க, எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் தெரியுமா, இப்போ வரைக்குமே கஷ்டம் குறையல, இருக்க இருக்க அதிகமாகிட்டு போகுதுலாம் சொல்கிறீங்க. என்னென்னா ஒருத்தங்களுக்கு ஒரு பிரச்சனை பெருசாகிட்டே போகுது அப்படின்னாக்கா அது வந்து பெருசாகலைங்க, அது முடிவுக்கு வருதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? தொடர்ந்து வந்துட்டு ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாக்கா அது வந்துட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல முடிய போகுதுன்னு அர்த்தம். பயப்படாதீங்க. நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக பண்ணுங்கள். அந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ண முடியும் பண்ணுங்கள். அதையும் தாண்டி கடவுளை வழிபாடு செய்யுங்க. கடவுள் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் செய்யக்கூடிய எல்லா வேலையுமே கட்டாயம் உங்களுக்கு சாதகமாக முடியும். உண்மையும் உண்மையான பக்தியும் எங்கே இருக்கோ அந்த இடத்துல கடவுள்கள் வந்துட்டு உங்களை கைவிட்டுட்டு போகவே மாட்டாங்க. ஓகேங்களா? பக்தி மார்க்கத்தோட எந்த ஒரு விஷயமும் தோற்று போனதா சரித்திரமே கிடையாது. அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செய்கிறப்போ ரொம்ப சிறப்பான விஷயம் நடக்கும். அப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செய்ய நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்படி நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்கிறப்போ ஏதாவது ஒரு தெய்வத்துடைய அனுகிரகத்தினால உங்கள் பிரச்சனைகள் தீரும். அந்த தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு செய்ய முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முருகனை வழிபாடு செஞ்சால் நல்லாயிருக்கும், ஒரு சிலருக்கு சிவபெருமான வழிபாடு செஞ்சால் நல்லாயிருக்கும், ஒரு சிலருக்கு குலதெய்வ வழிபாடு தான் எப்போவுமே கை கொடுக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த தெய்வத்துடைய வழிபாடு சின்ன பிரச்சனையில இருந்து கூட உங்களை வெளியே கொண்டு வந்திருக்கோ அந்த தெய்வம் தாங்க உங்களுக்கு ஏற்ற தெய்வம். புரிஞ்சுதுங்களா? இப்போது மேஷ ராசி அப்படின்னாக்கா முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும், ரிஷப ராசி அப்படின்னாக்கா சிவனை வழிபாடு செய்யணும். இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தெய்வம் இருக்குது. உங்களுடைய குலதெய்வம்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் தாண்டி நமக்கு இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். இப்படி பார்க்குறப்போ இந்த மூன்று தெய்வங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வழியை காட்டும். நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாதீங்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு எத்தனையோ இடத்துக்கு போனாலும் ஒரு மாற்றம் வரலன்னு நினைக்கிறவங்க எங்கேயும் போக வேணாம். உண்மையான பக்தி மார்க்கத்தோட உங்கள் மனசுக்கு எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் கொஞ்சம் பரவாயில்லன்னு தோணுதோ அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. அந்த தெய்வத்திற்கான நாள் என்ன, நேரம் என்ன, அந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யணும், எல்லாத்துக்குமே ஒரு முறைகள் இருக்குது. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணினாக்க உங்களுடைய கஷ்டங்கள் கட்டாயம் தீரும்.
ஓகேங்களா? முக்கியமாக அனுதினமும் வீட்டில் விளக்கேற்றுங்க. நெருப்பு இருக்கிற இடத்துல தெய்வம் குடியிருக்கும். நெருப்பு இருக்கிற இடத்துல தீய சக்திகள் இருக்காது. இதனால தான் அனுதினமும் நம்முடைய பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கன்னு சொல்கிறது. ஓகேங்களா? எல்லாத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. நிச்சயமாக நல்ல எண்ணங்கள் வந்துட்டு அதிகரிக்கும். வீட்லேயும் தெய்வ சக்திகளுடைய நடமாட்டம் அதிகரிக்கும். இப்போ வரைக்கும் நிறைய பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிவிட்டு இன்றைக்கான பலன்களை மட்டும் பார்க்கணுனாலையும் பார்த்துக்கோங்க. இப்படி இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிவபெருமான வழிபாட்டுக்கு உகந்த நாள் இல்லையா? இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. அவருடைய நாமத்தை 3 முறை சொன்னாலும் சரி, ஓம் நமக்கு சிவாயன்னு சொல்லிட்டு அவருடைய மந்திர சொல்ல சொன்னாலும் சரி, நல்ல மாற்றத்தை இந்த செகண்டே நீங்கள் உணர முடியுங்க. இப்போ இன்னைக்கான பலன்களை பார்க்கலாங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் முதல்ல இன்னைக்கு உங்களுடைய வேலையை பற்றி பார்த்துருவோம். இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகள் எல்லாமே கைகூடி வருங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசுகிறப்போ வீண் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பேசுகிறப்போ பொறுமையை கடைப்பிடிக்கணும். அவங்க என்னதான் உங்களை பொறுமையை இழக்கிற மாதிரி நடவடிக்கைகளை ஈடுபட்டாலும் பேசினாலும் கத்தனாலும் கதறினாலும் பொறுமையாக இருங்க. நீங்கள் பொறுமையாக இருந்துட்டீங்க அப்படின்னாவே உங்களை வந்துட்டு உசுப்பேத்தி உங்களுடைய செயல்பாடுகளை கெடுக்கணும், இல்லை உங்களுடைய உடல்நிலையை பாதிக்கிற மாதிரி உங்களை டென்ஷன் பண்ணணும்னு அவங்க என்ன முயற்சி பண்ணாலும் உங்களுடைய பொறுமை அப்படிங்கிறது அவங்கள டென்ஷன் பண்ணி அவங்க என்ன நினச்சாங்களோ அது வந்து அவங்களுக்கே நடந்துடும். புரியுதுங்களா? பொறுமையை மட்டும் கடைப்பிடிங்க இன்னைக்கு நாளில். அடுத்தான் உறவுக்காரங்கள் வகையில் உறவுக்காரர்களால் வீட்டில் சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்ன சொன்ன விஷயம் உறவுக்காரங்கிட்ட ரொம்ப பொருத்தமாகும். பர்டிகுலராக அவங்கக்கிட்ட தான் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். அவங்க வந்து என்னப்பா என்ன பண்ணிகிட்ருக்க, எவ்வளோ சம்பாதிக்கிற, என்ன வாங்கியிருக்க, வீடு கட்டிட்டியா, கல்யாணம் ஆயிடுச்சா, குழந்தை இருக்கா அப்படின்னு எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதில் ஆரம்பித்து நல்லா இல்லைனாக்கா அவங்க ஒரு கதையை சொல்லி அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு வம்பு இழுப்பாங்க. இல்லை நல்லா இருந்துட்டோம் அப்படின்னாக்கா, ஓ அன்னைக்கெல்லாம் நீங்களாம் இப்படி இருந்தீங்க, இப்போல்லாம் இப்படி இருக்கீங்க, அப்படியும் பேசுவாங்க இப்படியும் பேசுவாங்க. இதுதான் பெரியவங்க சொல்லுவாங்களே, வாழ்ந்தாலேயும் ஏசும் தாழ்ந்தாலேயும் ஏசும். ஸோ என்ன பண்ணோம், உறவுக்காரங்க வந்து நம்மக்கிட்ட ஏதாவது வாய் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம அவங்க 100 வார்த்தை பேசினா கூட ஒத்த வார்த்தை பேச பல டைம் யோசிச்சு தான் பேசணும். இல்லையா தலையாட்டிடு, ஊஹும் ஊஹும், புரியுதுங்களா? இல்லையா அமைதியாக அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க. முக்கியமாக நம்மளுடைய வீட்டு விஷயத்தில் அவங்க தலையிடாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா குடும்பத்தில் பிரச்சனை வர்றதே அவங்களால தான். மேக்ஸிமம் ஃபோனில் கூட சண்டை மூட்டி விட்டுடுவாங்க, ஃபோனில் கூட நம்ம மனசை வந்து கஷ்டப்படுத்திடுவாங்க. பார்த்து சூதானமாக இருங்க. அடுத்ததான் இந்த நாளில் சிம்ம ராசிக்காரங்க வெளியூர் பயணம் மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக தந்தை கிட்ட இத்தனை நாளாக உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையுங்க.
அதே மாதிரி அப்பா கிட்ட பேசுகிறப்போ பொறுமையாக பேசுங்க. ரொம்ப பொறுமை அவசியம். இதை தொடர்ந்து நட்பு வட்டாரத்தை வச்சு பார்க்குறப்போ நண்பர்கள்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஒரு நட்பு துரோகம் பண்ணியிருக்கலாம், ஒரு நட்பு உங்களை விட்டு விலகி போயிருக்கலாம். ஆனால் நட்புல உண்மையான நட்பு என்றைக்கும் உங்களை விட்டு போகாது. சிம்ம ராசிக்கு நட்பு வட்டாரம் எப்பவும் பேர் உதவியாக தான் இருக்கும். அந்த வகையில் உங்களுக்கு உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு நட்பு நீங்கள் எதிர்பார்த்த உதவியை செய்யும். அடுத்த சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க. புதுசாக பொன் பொருள் சேர்க்கை வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு நகை நட்டு வாங்கி சந்தோஷப்படுவீங்க. அடுத்த கமிஷன் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டு. உறவுக்காரங்களே வந்து உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வுக்கு போகும். நெருக்கடியான கடன் விஷயத்தை கூட கொடுக்கல் வாங்கலை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் ஒரு பைசா பாக்கி இல்லாமல் அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த அளவுக்கு பணவரவு அதிகரிக்கும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவி செய்து இந்த நாளில் மரியாதையை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்புகள் நம்முடைய சிம்ம ராசிக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து சொத்து விஷயத்துக்கு வரும். பூர்வீக சொத்துக்கள் அது சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பஞ்சாயத்து இல்லை கோர்ட்டு கேஸு எதுவாக இருந்தாலும் அந்த இழுபறி நிலை அப்படிங்கிறது முடிவுக்கு கொண்டு வருவீங்க. அது உங்களுக்கு சாதகமான முடிவில் அமையும். மேலும் சொல்லணும்னா இந்த நாளில் இப்போ நடக்கிற விஷயத்தை வச்சு நம்ம சந்தோஷப்பட முடியாது. ஆனால் கடந்த காலத்தில் நடந்த இனிய அனுபவங்களை மனசில் நினச்சி நினச்சி சந்தோஷப்படுவீங்க. அடுத்த வசதி வாய்ப்புகளை பார்த்தோம்னா புதுசாக வண்டி வாகனங்களை வாங்கி வசதிகளை பெருக்கிக் கொள்வீங்க. அதே போல் விருந்தினர்களுடைய வருகையினால் வீடே களை கட்டும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். வியாபாரத்தில் விஐபிகளுடைய அறிமுகம் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். அடுத்த உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்மராசி சேர்ந்தவங்களுக்கு சக ஊழியர்களுடைய ஆதரவினால் நினச்ச காரியத்தை நினச்ச மாதிரி செய்து முடிப்பீங்க. குறிப்பாக இந்த நாளில் உங்களுடைய நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் வரவுகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இதன் காரணமாக உங்களுக்கு ஆதரவு மேம்படும். சிந்தனையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சிந்தனை போக்கில் ஒரு மாற்றத்தை உண்டாக்குவீங்க. அதை பயன்படுத்தி இந்த நாளில் நிறைய விஷயங்களில் புதுமையை புகுத்துவீங்க. அடுத்த கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு இந்த நாள் அப்படின்றது மேன்மையை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. பேரு புகழும் உச்சத்துக்கு போகும். கல்வி பணிகளை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சமூக பணிகளில் மதிப்பு மரியாதை மேம்படும். பொருளாதார வகையில் உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் தீருங்க. வரவுகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக பெண்களுக்கு, வீட்டை ஆளும் பெண்களுக்கு இந்த நாள் சாதகமான நாள். முன்னாடி நான் சொன்ன மாதிரி நகை நட்டு வாங்கி சந்தோஷப்பட போறீங்க. குடும்பத்திலையும் உங்களுடைய மனசுக்கு இதமான சூழ்நிலைகள் நிலவும். அது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணியிடச்சூழ சந்தோஷத்தை கொடுக்கும். கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு ஆதரவாகவும் அன்பாகவும் இருப்பாங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு பேர் உதவிகள் செய்து உங்களுடைய வேலையுடைய சுமையை குறைப்பாங்க.
அதே போல் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவும் கிடைக்கும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் கூலி வேலை செய்கிறவங்களிருந்து வியாபாரம் எந்த தொழிலை நீங்கள் ஈடுபட்டிருந்தாலும் சரிங்க, தனியார் துறையாக இருக்கட்டும், அரசாங்க துறையாக இருக்கட்டும், அதிகாரமிக்க துறையாக இருக்கட்டும், இல்லை கடைநிலை ஊழியராக நீங்கள் இருந்தாலும் சரி, எந்த வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த நாளில் சிம்ம ராசிகளுக்கு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், படிக்கிறவங்களா இருக்கட்டும் சம்பாதிக்கிறவங்களா இருக்கட்டும், இங்கே வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த நாள் அப்படின்றது நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதகமான அமைப்பில் இருக்குது. வரவுகள் அதிகமாக கிடைக்கும். கூலி வேலை செய்கிறவங்களுக்கு கூட இந்த நாளில் ஒரு 200 ரூபா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த நாளில் 400 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு அன்றாடம் நீங்கள் சம்பாதிக்கிறத விட 2-3 மடங்கு அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையும் கிடையாது. மற்றபடி இந்த நாள் உங்கள் செயல்பாடுகளில் பொறுமையை மட்டும் கடைபிடிச்சா போதும், வெற்றி உங்கள் பக்கம். பொறுமையாக இருக்கிறப்போ எல்லாமே உங்களுக்கு வெளிச்சமாயிடும். நல்லது கெட்டது, நல்லவன் யாரு கெட்டவன் யாரு, இந்த செயல் ஏன் முடியல, இந்த செயல் ஏன் இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிருக்கு, இந்த மாதிரி எல்லாமே கிளியராக இருக்கும். பொறுமை அப்படிங்கிறது தெளிந்த நீரோடை மாதிரிங்க. அதில் மினுமினுன்னு தெரியறது தங்கமாக இல்லை கல்லாங்கிறத நீங்கள் தெளிவாக கண்டுக்க முடியும். மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல, இத்தனை நாளாக நாம் நம்பினதெல்லாம் உண்மை கிடையாது, இந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய விஷயத்தை புரிய வச்சிடும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. அடுத்தது நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக அந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடன்பிறப்புகள் வகையில் அனுகூலமான பலன் உண்டு. கவனமுடன் இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே உங்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றி கொடுக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபார நிமித்தமான பயணங்களை மேற்கொள்வீங்க. அந்த பயணங்களின் மூலம் அனுகூலமான பலனை அனுபவிப்பீங்க. அடுத்த பூரம் நட்சத்திரம். வியாபாரம் செய்யும் இடத்துல உங்களுடைய செல்வாக்கு உயரும். வருமானம் திருப்தி தரக்கூடிய விதத்தில் இருக்க போகுதுங்க. மேலும் இந்த நாளில் புதிய ஆடை ஆபரணங்களை சேர்த்து சந்தோஷப்படுவீங்க. ஒரே வரியில சொன்னாக்கா உங்களுக்கு மாற்றத்தை தரக்கூடிய நாளாக சாதகமான நாளாக அமைஞ்சிருக்கு. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக நீங்கள் சந்தித்து வந்த சிக்கல்கள் நீங்க போகுது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த நாளில் பலித்தமாகும். திட்டம் போட்டு வேலை பார்ப்பீங்க. வியாபாரத்தை விரிவு செய்யவும் திட்டம் தீட்டுவீங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயருங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படின்னு 100க்கு 100% சிம்மத்திற்கு சாதகமான சந்தோஷமான பலன்களை கொடுத்திருக்கு. குறிப்பாக வரவுகள் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. வீட்டு பூஜை அறையில் அதிகாலையிலே எழுந்து குளிச்சு முடித்து தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி தீப ஒளியில் ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை 27 முறை பாராயணம் செய்து வருவதனால இந்த நாள் இன்னும் சிறப்பான நாளாக மாறும்.
உங்களுடைய எதிர்ப்புகள் விலகி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இல்லை இந்த வீடியோ பதிவு சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். இந்த நாளும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாளுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க வாழ்க பல்லாண்டு கடவுளின் துணையோடு.